போன வருஷம்லாம் படாத பாடுபட்டதில் முக மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்ச மிக முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க.
கடகராசி.
டெஃபினட்டாக நிறைய கடகராசிக்காரவங்க பாருங்கள், வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க.
வீடு வாங்குற யோகம் இருக்கு.
அதே மாதிரி நிறைய பயணங்கள், இவங்களும் அவங்களோட வாழ்க்கையை பெருசாக முன்னேற்றத்தை நோக்கி போக முடியறதில்ல.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து இதுக்கான இந்த டைமாக முயற்சி எடுத்தாங்கன்னா, இல்லைங்க இத்தனை வருஷம் நான் முயற்சி எடுத்தேன் எனக்கு எதுவுமே கிடைக்கல, இந்த டைமில் நீங்கள் முயற்சி எடுங்க, டெஃபினட்டாக கிடைக்கும். உங்களோட ஜாதகத்தில் மட்டும் அந்த சுக்கிரன் என்ன மாதிரியான ஸ்டேட்டஸில் இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
நிறைய பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அம்மாவினுடைய அன்பு, அந்த கருணை, பாசம் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய சென்டிமீட்டர்லாம் இருப்பாங்கல்ல, இந்த பசங்க ரொம்ப சென்டிமீட்டர்.
ம்.
பையனாக இருக்கும் பட்சத்தில் பொண்ணாக இருக்கும், இந்த மாதிரி வயசுக்கு வயசு மூத்த பொண்ணு, வயசில் கம்மியான பையன், இந்த மாதிரியெல்லாம் திருமணம் நடக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிலாம் நிறைய பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
அவனை போய் விட்டுட்டு போயிருக்கா பாருங்களேன், அவன் ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப புடி கொடுத்து பேசுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த கடகராசியில் இருக்கிறத பார்க்க முடியும்.
கடகராசி. குரு பெயர்ச்சியில கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு?
நிச்சயமாக கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு நான்கா நான்காம் இடம்.
ம்.
நான்காம் இடம் அப்படின்னாலே இந்த சந்திரன் தான் இங்கே ஆட்சி அதிபதியாக வராரு. அப்போது இங்கே வந்து என்ன குரு வந்து பார்க்கும்போது விரய குருவாக வராரு.
ம்.
போன வருஷம்லாம் படாத பாடுபட்டதில் முக மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்ச மிக முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க.
கடகராசி. ம்.
ராகுவினுடைய பிடியில் படாத பாடுபட்டாங்க.
ம்.
என்ன எது எடுத்தாலும் தோல்வி, கடன், ச பிரச்சனை, நோய், சந்தோஷம்ன்றதுக்கு எங்கெங்க அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்க. இப்போ சனியினுடைய பார்வை ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரயத்தில் வரக்கூடிய குரு என்னவா இருக்க போகுதுன்னா, இவங்க வீடு கட்டணும் முயற்சி எடுத்திருப்பாங்க. போன வருஷம் தடையாக இருந்திருக்கும். இந்த தடை என்னவாகும், இப்போ நமக்கு ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, சுப விரயமாக்கிக்கோ, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறேன்னா சுப விரயமாக்கிக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விரயம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த, அதாவது குருக்கு ரெண்டாம் இடம்.
ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப யோகம்னே சொல்லலாம்.
ம்.
இப்போ விரயத்தில் இருக்குன்றப்போ நீங்கள் விரயமாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு ஒரு வீடு கட்டுறீங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்களே கொஞ்சம் முன்னாடி கூட, பணத்தை நம்ம கொடுத்து ஒரு பொருளை நம்ம வாங்கும்போது அது வந்து விரயம் தான்.
ம். ஆமா.
அது என்ன விரயமாக இருக்கும்?
ஆமா.
சுப விரயம் நிச்சயமாக.
கண்டிப்பா.
இப்போ என்ன ஆகும்னா, இப்போ வீடு கட்டணும்னு பல நாள் கனவு, இந்த டைமில் வீடு கட்டிடுவார்.
ம்.
டெஃபினட்டாக நிறைய கடகராசிக்காரவங்க பாருங்கள், வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க.
வீடு வாங்குற யோகம் இருக்கு.
அதே மாதிரி நிறைய பயணங்கள், ஜாலியாக என்னோடய குடும்பத்தோடு சேர்ந்து நான் பயணம் பண்ணுறேன், ட்ரிப்பு போகிறேன், அதுவும் ட்ரெக்கிங் போகிறதெல்லாம் எனக்கு ஆசை, ஒரு மாதிரி ஃபால் ஸ்டேஷன் போகணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த டைம் ஆஃப் பீரியட் ஒரு கனவுன்றப்போ அது சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் தாண்டி நான் ஃப்ளைட் ஏறி தாங்க போவேன், எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குங்க, அது நிறைவேறுமா, எனக்கு பல நாள் கனவுங்க, கண்டிப்பாக கிளம்புங்க. வெளிநாடு போய் தங்கணும், எங்களுக்கு அங்கேயே தங்குறதுக்கான விசா கிடைக்குமா, இல்லை அங்கே அந்த ஊர்லேயே இருக்கிறதுக்கான ஒரு குடியுரிமை கிடைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம், அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக நடக்கும். நான் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன், யாரெல்லாம் வந்து கடகராசிக்காரங்களும் இருக்குங்களோ, அம்மாவை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு வெளிநாடு போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வளர்ச்சிக்கு அபரிதமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த கூட இருந்தாங்க அப்படின்னா இவங்க அவங்க அம்மாவோட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ விடுறதுக்கான சூழ்நிலைகள் சரியாக அமையறதில்லை.
ம்.
இவங்களும் அவங்களோட வாழ்க்கையை பெருசாக முன்னேற்றத்தை நோக்கி போக முடியறதில்ல.
ம்.
ஸோ அவங்க வந்து இதுக்கான இந்த டைம் முயற்சி எடுத்தாங்கன்னா, இல்லைங்க இத்தனை வருஷம் நான் முயற்சி எடுத்தேன் எனக்கு எதுவுமே கிடைக்கல, இந்த டைமில் நீங்கள் முயற்சி எடுங்க, டெஃபினட்டாக கிடைக்கும்.
கண்டிப்பா.
எல்லா விதத்துலையும் சுகபோகம், வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பயணம். எப்பயுமே உங்களுக்கு வந்து பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஜாலியாக பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதுவும் பர்டிகுலராக ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா அந்த உடல் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும்.
ம்.
அம்மாவினுடைய உடலில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
இவங்களுக்குலாம் வந்துட்டு நீங்கள் நார்மலாகவே பாருங்களேன், கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த கோல்டு பிரச்சனை இருக்கும்.
ம்.
கோல்டு இந்த பனி கா காலத்துலலாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்க இந்த மாதிரி மலை மலை பிரதேசம், இந்த ட்ரிப்பு இதெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா, ஃபால் ஸ்டேஷன் இந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு ஹெல்த்துக்கான விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது.
கடகராசி அன்பர்கள். ம்.
கடந்த வருஷம்லாம் தூக்கமே இல்லைங்க. தூக்கம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது, என்னோட அங்கீகாரத்தை நான் தொலைச்சிருக்கேன்னு நினச்சவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ நீங்கள் ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்தீங்கன்னா போதும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடியது.
கண்டிப்பா.
ஒரு வேலையில் ஒரு வேலையில் ஒரு அங்கீகாரம், இல்லை வேலை ஒரு புதுசாக தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்னா இந்த டைமில் செய்யலாம். உங்களோட ஜாதகத்தில் மட்டும் அந்த சுக்கிரன் என்ன மாதிரியான ஸ்டேட்டஸில் இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும்.
இந்த குரு பெயர்ச்சியில கடகராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
கா இந்த காதல் வாழ்க்கையை எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்கெல்லாம் எப்பயுமே வந்துட்டு அந்த இரக்க குணம் வாய்ந்தவங்க.
ம்.
நிறைய பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அம்மாவினுடைய அன்பு, அந்த கருணை, பாசம் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய சென்டிமீட்டர்லாம் இருப்பாங்கல்ல, இந்த பசங்க ரொம்ப சென்டிமீட்டர், சும்மாவே சென்டிமீட்டர்.
ஆமா. ம்.
என்னென்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசியில் பிறந்த பிள்ளைங்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் இந்த டிவோர்ஸ் ஆன பிள்ளைங்களை போயிட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இல்லை அந்த அது வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே முடிவு பண்ணுறது, இந்த இறக்கமாக போயிட்டு நான் ஒரு பிள்ளைக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படின்னு பேசுகிறது, பையனாக இருக்கும் பட்சத்தில் பொண்ணாக இருக்கும், இந்த மாதிரி வயசுக்கு வயசு மூத்த பொண்ணு, வயசில் கம்மியான பையன், இந்த மாதிரியெல்லாம் திருமணம் நடக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியில் நிறைய பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
என்னுடைய ஜாதக ப்ரெடிக்ஷன்ஸ் தான் சொல்கிறேன்னா எனக்கிட்ட வந்த கிளைண்ட்ஸ் நிறைய பேரை நான் அப்படி பார்த்துருக்கேன். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இறக்க குணம்ன்றதை எல்லா இடத்துலையுமே காட்டிடுறாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து சரி தப்பு எதுன்றதே தெரிய மாட்டேங்குது.
ம். தெரிய மாட்டேது.
நிறைய இடங்களை மாட்டிக்கிற பிள்ளைகளாகவும் இருக்காங்க. ஒரு நம்பிக்கை கொடுக்குற நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை நிறைய மாற்றவங்க அவங்க தான்.
ம்.
ஸோ உங்களுடைய காதல் வாழ்க்கை அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அன்பு கருணைன்றதை ஒரு கருணையில வரக்கூடாது. அது வந்து காதலாக இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி வந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இவன் என்னை நல்லா பார்த்துக்கிறான், எனக்கு வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறான்ற மாதிரி அந்த இரக்க குணத்தை காட்டுவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு பிள்ளைய வந்துட்டு ஒரு லவ் ஸ்டோரி, இவனோட லவ் ஸ்டோரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை சொல்லி என்னை அந்த பொண்ணு விட்டுட்டு போயிட்டான்ற அந்த ஸ்டோரி வந்து சொல்கிறதுலேயே அந்த பிள்ளை கம கவிழ்ந்துரும்.
ம்.
ஏய் உன ஆ அந்த அளவுக்கு க்ரியேட்டிவாக சொல்லுவார்.
சொல்ற விதம் அப்படி.
இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ஒரு டேரக்டர் எடுத்துக்கோங்க, ஒரு பட டேரக்டர்லாம் எப்படி எடுக்கிறாங்க படம், அவங்களுக்குலாம் நாலேஜபிள் ரொம்ப சம சம நாலேஜ்.
கண்டிப்பா.
ஏன்னா க்ரியேட்டிவ் ஸ்கில் அப்படிங்கிறது சந்திரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு மீடியா லைன்லேயே நம்ம வர முடியும். ஸோ அந்த மீடியா லைனில் இருக்காங்க, அதுவும் டேரக்டர் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒரு கதை எழுதி வர்ணிக்கணும் அப்படின்னா அந்த கதை கதாபாத்திரங்கள் எல்லாம் எப்படி யோசிப்பாங்க, கற்பனை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இந்த பசங்க அப்படி தான். இவனுடைய ஒரு என்னோட லவ் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை எனக்கு இந்த பிள்ளை விட்டுட்டு போனதுக்கான ரீசனை சொல்லி எனக்கு இப்படி இருந்துச்சு. நான் எடுத்து நிறைய பேரை கேட்டிருக்கேன்.
ம்.
கடகராசி எப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு லவ் பிரேக்கப் ஆயிருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததா? ஆமாம் மேம், அந்த பிரச்சனையை சொல்லி தான் இந்த பொண்ணை என்னை கூட ஓகேவே பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த பையன் பாவங்க, ரொம்ப நல்ல பையன், இன்னசென்ட்டு, அவனை போய் விட்டுட்டு போயிருக்கா பாருங்களேன், அவன் ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப புடி கொடுத்து பேசுவாங்க.
ம்.
அப்படிப்பட்ட பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த கடகராசியில் இருக்கிறத பார்க்க முடியுது.
கடகராசி அன்பர்கள். கண்டிப்பா.
ஸோ இது மாதிரி உங்களுக்கு லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் நிறைய கேட்டு பாருங்களேன். கடகராசிக்காரவங்க ஏதாவது நாலு பேர் கே கிடைச்சாங்கன்னா கூப்பிட்டு உட்காந்து கேட்டு பாருங்கள்.
ம்.
அவங்களோட ஒரு பாஸ்ட் ஒரு லவ் இல்லாமல் இருக்காது. அதை பற்றின ஒரு கவலைகள் பற்றின விஷயங்கள்லாம் இங்கே ஏதாவது யார்கிட்டயாவது பகிர்ந்துட்டு அதுக்கப்புறமே ஒரு லவ் க்ரியேட் ஆயிருக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நிறைய அந்த ரெண்டு வாழ்க்கைக்கான சம்மந்தப்பட்டது. நம்ம பொதுவாக நம்ம சொல்கிறது என்னென்னா, இங்கே குருவினுடைய நிலை, அதாவது குரு உச்சமாகக்கூடிய இடம், செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து நீச்சமாகக்கூடிய இடம். ஸோ அதனால் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிற வரும்போது எப்போ இப்போ கவனமாக இருக்கணும்.
ம்.
இந்த டைமில் பார்க்கக்கூடிய லவ் வந்துட்டு இவங்க எல்லாத்தையும் நம்பி ஏமாந்துருவாங்க. ஸோ கரெக்டான லைஃப் பார்ட்னரை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணுங்கள் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயமா சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இயர் வந்து சினி ஃபீல்டில் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த கடகராசிக்காரவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ் உண்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா. சக்சஸ் உண்டு.
நிச்சயமாக எனக்கான அங்கீகாரம், என்னோட முகம் தெரியல, இவ்வளோ நாள் நான் என்ன தான் இருந்தாலும் பேக்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், பட் எனக்கு ஒரு பேரே கிடைக்கலங்க, நான் என்னைக்காவது ஒரு நாள் வந்துட மாட்டேனா அப்படின்னு நினைக்கக்கூடிய சினி சம்மந்த சினிஃபீல்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், யூடியூப் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த இயர் ரொம்ப ஒரு சு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீங்க எவ்வளோ மார்க் போடுவீங்க அப்படின்னா எவ்வளோ போடுவீங்க?
மேம் இவங்களுக்குமே வந்துட்டு ஒரு நைன்ட்டிக்கு மேலே கொடுக்கலாம்.
நைன்டிக்கு மேலே, நைன்டிக்கு மேலே கொஞ்சம் தாராளமாக கொடுக்கலாம்.
நிச்சயம் நிச்சயம் தாராளமாக கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா உங்களுக்கு சனியினுடைய பார்வையும் சூப்பராக இருக்க போது எல்லாமே ஒரு நல்ல ஒரு நிலை மாற்றம் அப்படிங்கிறது இந்த ராகுகேது பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல மாற்றம் தான்.
ம். ம்.
பட் இவங்களுடைய விடா எல்லாம் தான் நம்ம சொன்னாலுமே அவங்களுடைய தனிப்பட்ட நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க அந்த முயற்சி எடுத்தால் மட்டுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது உண்மையை நம்ம இங்கே சொல்லிக்கலாம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. இவங்க ஆரோக்கியத்துல கவனம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு தான் சொன்னேன், இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், கோல்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், இந்த மாதிரி சுவாச பிரச்சனை இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் வந்து இவங்க அந்த டைமில் மருத்துவம் எடுத்துக்கிறது மிக பிறந்த சிறந்த ஒரு மாற்றத்தை தரும். அம்மாவினுடைய உடல்நிலையை ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கணும் இந்த டைம் ஆஃப் பீரியடில்.
கண்டிப்பா.
நிறைய கடகராசினியர்களுக்கு ஏன்னா அந்த சனியினுடைய நிலை, ராகுகேதனுடைய நிலை, இதெல்லாம் வரும்போது அவங்களுக்கு உடல்நிலையிலையும் அக்கறை எடுத்துக்கணும்.
கவனமா.
நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிள்ளைங்க தொழிலே வந்து ரொம்ப பயணம் பண்ணுறது, ஒரு வண்டி வாகனம் வச்சு இயக்குறது, நிறைய வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த தனித்துவமாக அதை கொண்டு வரதுக்கான முயற்சி எடுக்கக்கூடிய நிலையில் இப்போ நடக்கும். இவங்க ஏதாவது முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக நடக்கும்.
ம்.
நாலு கா எனக்கு வண்டி ஓட்டுறது பிடிக்குங்க, அதே வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், நான் நாலு காரை வாங்கி வச்சு இப்போது அதை அதை விட்டுட்டு நான் அதன் மூலமாக வருமானம் பார்க்குறேன் அப்படின்ற நிலை இந்த டைமில் முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக அது இப்போ பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறேன்ல, அந்த பயணத்துலேயே வந்துட்டு இவங்க கவனமாக இருக்கணும்.
விட்டுட்டேன். ம். ம்.
கொஞ்சம் வந்து எங்கே போனாலும் இந்த ஓவர் ஸ்பீடு எப்பயுமே வந்து இந்த நைன்ட்டியில் போகிறேன் அப்படின்ற மாதிரி பயங்கர ஸ்பீடு போகிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
எந்த இடத்துலையுமே வந்துட்டு இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது, அடுத்த கிக் என்னன்ற நம்ம ஜெயநம்பி சார் படம் பார்த்துருப்போம் பார்த்துருக்கீங்களா, கிக் என்ன, அடுத்த கிக்கு ஆ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தன்மை இருக்கும்.
ஆமா, ஆமா. ஒரு அட்வென்ச்சர் நான் பார்க்கணும். இதுல என்ன இருக்குன்னு நான் பார்த்தே ஆகணும். அந்த மாரி. ம்.
ஸோ அதுவே வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துலேயும் இந்த கிக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் நிதான போக்காக இருந்தாங்க அப்படின்னா தேவையில்லாத க அடிபடுறது இதெல்லாம் தவிர்க்கலாம்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.